அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, Erogen Homemade Masala வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறேன். இஞ்சி புளி சிக்கன் தான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் அரை கிலோ எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து இரோஜன் மசாலாவை ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு, பாதி லெமன் பிழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கனில் நல்லா மசாலாலாம் சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாம். அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடு வந்த பிறகு இஞ்சி ஒரு நூறு கிராம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சியை திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இஞ்சியை ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நான் அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்தளவுக்கு லைட்டாக அரைச்சா போதும். ஃப்ரிட்ஜிலேருந்து சிக்கனை எடுத்து அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடு வந்த பிறகு நம்ம சிக்கனை எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சிக்கனை ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கனு. ஃபாஸ்ட்டாக அடுப்பை வைக்கக்கூடாது, அடுப்பை சிம்மில் வச்சுங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். போட்டு இது ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா ரெண்டு பக்கமும் ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எல்லா சிக்கனையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மறக்காமல் Safeenasafi_vlogs like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடு வந்த பிறகு வெந்தயம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகா ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதையும் போட்டு, ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வெந்தயம்லாம் நல்லா வதங்கின பிறகு ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ரோஜன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மசாலா போடும்போது மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட தேவையில்லை, இந்த மசாலா மட்டும் போட்டால் போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லெமன் சைஸுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நம்ம இஞ்சி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த மசாலாவோடு சேர்த்து இந்த சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அப்போ தான் அந்த மசாலாலாம் சேரும். அவ்வளோதான், இஞ்சி புளி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்பாத்திக்கு, பராட்டாக்கு, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த இஞ்சி புளி சிக்கன் சூப்பராக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்டுட்டு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.